பசுபதி பாண்டியன் அண்ணன் இறந்த பிறகு நான் அவருடைய கட்சியில் உறுப்பினர் கூட அல்ல, அவருடைய வழக்கறிஞர் மட்டும்தான். அவர் இறந்த பிறகு அவரால் சம்பாதிக்கப்பட்டவன், வாழ்ந்தவன், லட்ச லட்சமாக சம்பாதிச்சவன் எல்லாருமே, அவன் கட்சிக்காரன் எல்லாருமே அவர் ஃபோட்டோவை பாக்கெட்டில் இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு பயந்துட்டு ஓடினான். இந்த திருச்சியிலையும் ஓடினான். இதை நான் வந்து உங்கள்கிட்ட பொய் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா இதுவரை நான் எவனிடமும் கை கட்டி பதில் சொன்னதும் கிடையாது, பொய் பேசுனதும் கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் பசுபதி பாண்டியன் இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்டவுடன் திருச்சிராப்பள்ளி நீதிமன்றம் முன்பாக உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்தி வந்த பொன்முருகேசன். அவருடைய எதிரி பெரியவனா சின்னவனா பணம் படைத்தவனா அதிகாரம் படைத்தவனா என்றெல்லாம் எனக்கு தெரியாது. இறந்து போனவன் என் சமூக தலைவன். அதனால் அவரை கொலை செய்தவனை கைது செய்ய வேண்டும் என்று ஆர்ப்பாட்டங்களை செய்தேன். அதன் பிறகு தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக ரயில்வே ஜங்ஷன் முன்பாக பசு பசுபதி பாண்டியனுடைய கொலைக்கு காரணமானவர்களை அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கைது செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய அளவிலே ஆர்ப்பாட்டத்தை நடத்தினேன். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இப்பொழுது கட்சி நடத்துகிறார்களே, எதிரிகள் எதிரிகளோடு கைகோர்த்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருவதற்கு அஞ்சினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்கு யோசனை செய்தார்கள். இருந்தபோதும் பொன்முருகேசன் பயமறியாமல், எதை பற்றியும் கவலைப்படாமல், எவனை பற்றியும் கவலைப்படாமல் அன்று முதன் முதலாக தமிழ்நாட்டிலேயே பசுபதி பாண்டியனுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்தி வந்த பொன்முருகேசன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் உறவுகளே.